வேலும் மயிலும் சேவலும் துணை. திருப்புகழ் கேட்போம், முருகன் திருவருள் பெறுவோம். உயிர் எடுக்கும் தொழில் செய்பவன் யமன். அதனால் எல்லோராலும் வெறுக்கப்படுபவன். இத்தொழில் காரணமாக ஏற்பட்ட தோஷத்தால் மன அமைதி இழந்து திருவாரூர் தியாகராஜரிடம் யமன் முறையிட்டான். அவரோ யமனை திருவாஞ்சியம் சென்று வாஞ்சிநாத சுவாமியாக அருள்பாலிக்கும் சிவபெருமானிடம் வேண்டி வழிபடச் சொன்னார். அவ்வாறே யமனும் திருவாஞ்சியம் சென்று தவமிருந்து அத்தவத்தின் பலனாக சிவபெருமான் யமனுக்கு மனமிறங்கி திருவாஞ்சியத்தலத்து கஷேத்திர பாலகனாக நியமித்தார். அத்தோடு புண்ணியம் செய்வோர் மட்டுமே அத்தலத்திற்கு வர முடியும் என்றும், இங்கு வந்து வழிபடும் பக்தர்களுக்கு மறுபிறவி கிடையாது மற்றும் அமைதியான இறுதிக்காலம் கிடைக்கும் எனவும் கூறி அருள்பாலித்தார். காசியை காட்டிலும் வீசம் அதிகம் என்று காசியை காட்டிலும் சிறப்பான சிவத்தலமாக புகழ்ந்து போற்றப்படும் இத்திருத்தலத்து முருகப்பெருமான் மீது அருணகிரிநாதர் ஒரு திருப்புகழ் பாடல் பாடியுள்ளார். திருவாஞ்சியம் திருப்புகழ். இபமாந்த சக்கரபதி செறி படையாண்டு சக்கர வரிசைகள் இடவாழ்ந்து திக்கு விசயமன் அரசாகி இறுமாந்து வட்டவனைமிசை விரிசார்ந்து வெற்றி மலர்தொடை எழிலார்ந்த பட்டி வகை பரிலலேபம். இபமாந்த சக்கரபதி செறி படையாண்டு சக்கர வரிசைகளிட வாழ்ந்து திக்கு விசயமன் அரசாகி இறுமாந்து வட்டவனைமிசை விரிசார்ந்து வெற்றி மலர்தொடை எழிலார்ந்த பட்டி வகை பரிலலேபம். தபனாங்க ரத்ன வணிகலன் இவை சேர்ந்த விச்சு வடிவது தமர் சூழ்ந்து மிக்க உயிர் நழுவிய போது தழல்தாங்கொழுத்தியிட ஒரு பிடி சாம்பல் பட்டதருகிலர் தனவாஞ்சை மிக்குன் அடிதொழ நினையாரே. தபனாங்க ரத்ன வணிகலன் இவை சேர்ந்த விச்சு வடிவது தமர் சூழ்ந்து மிக்க உயிர் நழுவிய போது தழல்தாங்கொழுத்தியிட ஒரு பிடி சாம்பல் பட்டதருகிலர் தனவாஞ்சை மிக்குன் அடிதொழ நினையாரே. தனவாஞ்சை மிக்குன் அடிதொழ நினையாரே. உபசாந்த சித்த குருகுல பவபாண்டவர்க்கு வரதன்மை உருவோன் பிரசித்த நெடியவன் ரிஷிகேசன் உலகீன்ற பச்சை உமையனன் வடவேங்கடத்தில் உறைபவன் உயர் சார்ங்க சக்கர கரதலன் மருகோனே. உபசாந்த சித்த குருகுல பவபாண்டவர்க்கு வரதன்மையுருவோன் பிரசித்த நெடியவன் ரிஷிகேசன் உலகீன்ற பச்சை உமையனன் வடவேங்கடத்தில் உறைபவன் உயர் சார்ங்க சக்கர கரதலன் மருகோனே.
திரிபுராந்தகர்க்கு வரசுதரதிகாந்தன் மைத்துன முருக திரள் பூண்ட சுப்பிரமணிய சண்முகவேலா. திரை பாய்ந்த பத்ம தடவயல் இயில் வேந்த முத்தி அருள்தரு திருவாஞ்சியத்தில் அமரர்கள் பெருமாளே. திரிபுராந்தகர்க்கு வரசுதரதிகாந்தன் மைத்துன முருக திரள் பூண்ட சுப்பிரமணிய சண்முகவேலா. திரை பாய்ந்த பத்ம தடவயல் இயில் வேந்த முத்தி அருள்தரு திருவாஞ்சியத்தில் அமரர்கள் பெருமாளே. திருவாஞ்சியத்தில் அமரர்கள் பெருமாளே. திருவாஞ்சியத்தில் அமரர்கள் பெருமாளே.